ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த கன்னி ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிற முழு தகவலுமே இந்த பதிவு பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் இருக்கு இல்லையா, இந்த மூணு நட்சத்திரமும் அடங்கிய ராசி கன்னி ராசியாக இருக்குது. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே எப்படிப்பட்ட கிரக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, இதன் மூலம் இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் தீருமா இல்லை அதிகரிக்குமா, உங்களது வாழ்க்கையில் நீங்கள் தேடிட்டு இருக்கிற நாட்கள் இந்த மாதத்தில் அமையுமா அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி கன்னி ராசிக்காரர்களுக்குரிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா நாராயணன் தாங்க. உங்களது வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் சரிங்க, நீங்கள் கண்ணை மூடி பிரார்த்தனை செஞ்சு மனமாற நாராயணா எனக்கு இந்த கவலையை போக்கி கொடுன்னு சொல்லி வேண்டிங்கன்னா கட்டாயம் நடக்கும். ஏன்னா நாராயணர் வழிபாடு உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து இன்னல்களையுமே போக்க உறுதுணையாக உங்களுக்கு இருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே நாராயண பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அவரது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறட்டும். கன்னி ராசியோட அதிபதி புதன் பகவான் சொன்னோம் இல்லையா, இந்த புதன் பகவான் மட்டும்தாங்க அவருடைய ராசி எதுவோ அதுலேயே வந்துட்டு உச்சம் அடைஞ்சிருக்காரு. இதன் மூலம் அவங்களது திறமை வந்துட்டு மற்றவங்களாக அங்கீகரிக்க தவறினால் அவங்களுக்கு அவங்களே மகுடம் சூட்டி கொண்டு தற்பெருமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும், திறமை அப்படிங்கிறதுமே அதிகமாக இருக்குங்க. இவங்களது தகுதியை மற்றவங்க போற்றி நடத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களை சுற்றி நடக்கும் விஷயங்கள் வந்துட்டு வெளிச்சத்தில் வராத ஒரு விஷயத்தை கூட இவங்க வந்துட்டு தட்டி கேட்கக்கூடிய ஒரு திறமை எல்லாமே இருக்கும். தற்பெருமை எவ்வளோ இருந்தாலுமே தன்னம்பிக்கை அப்படிங்கிறது இவங்ககிட்ட அதிகமாக இருக்குங்க. மற்றவங்களுக்கு வந்துட்டு வேலை செய்கிறது இவங்களுக்கு பெரும்பாலும் பிடிக்காது. சுயதொழில் செய்கிறது தான் இவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். பணம் கம்மியாக இருந்தாலுமே அவங்களுக்கு மனசுக்கு எது பிடிக்குதோ அந்த வேலையை தான் இவங்க செய்வாங்க. எப்படி பார்த்தாலும் வந்துட்டு இவங்க தொடர்ந்து தொழிலாளியாக இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. எப்படி அந்த விஷயத்தில் முன்னேறி முதலாளி ஆகணும், மென்மேலும் உயரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிக்கோளை வச்சு தான் இவங்களது வாழ்க்கையை இவங்க நடத்திக்கிட்டே போவாங்க. இவங்களோட ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் சுக்கிர பகவான் அதிபதி அப்படிங்கிறதுனால இவங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே ரொம்பவும் உற்சாகமாக திகழ்வாங்க. இவங்களோட ஆறுதலான சில வார்த்தைகள்லாம் வந்து மற்றவங்களுக்கு ரொம்பவும் நம்பிக்கை தரும் வகையில் அமையும். மற்றவங்களோட வாழ்க்கையில் இவங்க ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செய்யக்கூடியவங்களாக திகழ்வாங்க இந்த கன்னிராசிக்காரங்க. இவ்வளவு நல்ல உள்ளம் கொண்ட இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறது தொடர்ந்து நாம பார்க்கலாம். முதல்ல கன்னி ராசியில் உள்ள உத்திரம் ரெண்டு மூன்று நாலாம் பாதம் இருக்கு இல்லையா, இந்த நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, எந்த ஒரு செயலையுமே நீங்கள் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியடையும் வாய்ப்பை தேடி கொடுக்குங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு ஆடி மாதம் ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் நீங்கள் மற்றவங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ வெளிச்சம் ஏற்படுத்தியிருந்தாலுமே உங்களது வெல் வாழ்க்கையை வந்துட்டு எப்படிடா முன்னேற்றி கொண்டு போகிறதுங்கிற மாதிரியான ஒரு மனக்கவலையில் இருந்திருப்பீங்க. அந்த மனக்கவலைகள் தீர்ந்து உற்சாகமாக செயல்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சிட்ருக்காரு. இந்த சஞ்சாரம் இயங்காமல் நின்றிருந்த உங்களது அனைத்து தொழிலுமே இயங்குவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வருமானம் அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் ரொம்பவும் தடைபட்டு இருக்கும். வர வேண்டிய பணமும் வந்து சேர்ந்துருக்காது. பண விஷயத்துல ரொம்பவும் நொந்து போய் இருந்திருப்பீங்க இது வரைக்கும். இது வரைக்கும் இயங்காமல் இருந்த உங்களது வேலையை சுறுசுறுப்பாக இயங்கும். இதன் மூலம் தடைப்பட்டிருந்த வருமானம் அப்படின்னா அதிகரித்து இருக்குங்க. வராத கடனுமே வந்து சேரும் வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் அமைச்சு கொடுக்க போகுது. நீங்கள் என்ன வேலையை நினைக்கிறீங்களோ அதை நினச்சபடி நடத்தி முடிக்கிறதுக்கு பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களுமே உங்களுக்கு உருவாகுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் உத்தியோகத்துலேயும் சரி, நீங்கள் செஞ்சிட்ருக்க தொழில் வியாபாரமாக இருந்தாலும் சரி, அதில் அவ்வளவு பிரச்சனை வந்துருக்கும். என்னடா வாழ்க்கை இப்படி, நம்மளோட தொழில் மட்டும் இப்படி ஆகுதே, பக்கத்தில் இருக்கவங்களாம் பாருங்கள் அவங்க பாட்டுக்கு வராங்க போகிறாங்க, வியாபாரத்தை நல்லா செய்கிறாங்க, நம்ம இவ்வளோ மு முயற்சி எடுக்கிறோம், எதுவுமே லாபம் தரும் வகையில் அமையலன்னு சொல்லி வருத்தப்பட்டு இருந்த உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல முறையில் உங்களது வியாபாரம் நடக்கும். உங்களோட வேலையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே கூடிய விரைவில் ஒரு முடிவுக்கு வந்துடும். அலுவலகத்தில் வேலை செய்யும் உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். பதவி உயர்வுமே கிடைக்கும் வாய்ப்பு எல்லாமே ஒரு சிலருக்கு உருவாகுங்க. உங்களது வியாபாரம் அப்படின்னு பார்த்தா பல மடங்கு விருத்தியாகும் அமைப்பு இருக்குது. அரசு ஊழியர்கள் எல்லாமே உங்களது எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதற்கு ஒரு சிறந்த மாதம் இந்த மாதம்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு குரு ராசியை பார்க்கறதுனால உங்களது நிலையிலும் சரிங்க, குடும்ப நிலையும் சரி, தொழில் நிலையும் சரி, நல்ல முன்னேற்றம் உண்டாகும் வாய்ப்பு அமையும். உடல் நிலையில் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகி தைரியமாக எந்த ஒரு வேலையுமே செஞ்சு காட்ட போகிறீங்க. தன்னம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப அதிகரித்து காணப்படும். உங்களது செயல்கள் அனைத்தும் வெற்றி உண்டாகும். ராகுவால் நட்பு வட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். இதன் மூலம் நல்ல சிறப்பான பலன்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் july இருபத்தி எட்டு. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னைக்குன்னு பார்த்தா பத்தொன்பது, இருபத்தி மூன்று. இந்த இரண்டு தினங்களுமே ரொம்பவும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதன் பிறகு உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் கெடுபலனிலிருந்து விடுபட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா மகாலிங்கேஸ்வரர் வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கை வளமானது அமையுங்க. எப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பு கடவுள், அதுக்குரிய கடவுள் இருக்காங்களோ அதுபோல் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே அதற்குரிய கடவுள் இருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக அமைவதற்கு ஒரு ஏதுவாக அமையும். அதன் பிறகு கன்னி ராசியில் உள்ள அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா பிறந்திருக்கும் இந்த ஆடி மாதம் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்பவும் சிறப்பான நன்மை தரும் மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு நெருக்கடிகள் சந்திச்சிருப்பீங்க இது வரைக்கும் உங்களது வாழ்க்கையில். நீங்கள் இந்த காலம் மாறி நம்மளுக்கு சிறப்பான காலம் எப்போ வரும்னு எதிர்பார்த்திருந்த காலம் இந்த காலம் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் உங்களது வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த அனைத்து நெருக்கடிகளுமே உங்களை விட்டு விலகுவதற்கு ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் பகவானோட இணைஞ்சு சஞ்சரிக்கும் குரு பகவான் அவருடைய பார்வையால் உங்களுக்கு தெய்வ அருள் உண்டாகும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. இதன் மூலம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. தொழிலில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் உறவினர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை அப்படின்னு பார்த்தா கட்டாயம் தீர்ந்துடுங்க. பேசாத அவங்களும் கூட தேடி வந்து உங்களை பேசுவதற்கான வாய்ப்பு வந்து சேரும். உங்ககிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சு சென்ற நண்பர்களும் கூடிய விரைவில் உங்ககிட்ட ஒன்று ஒன்று சேர்ந்துருவாங்க. இதன் மூலம் நட்பு வட்டாரங்கள் மூலம் உங்களுக்கு நன்மை அதிகரித்து காணப்படும். ஒரு சிலருக்கு எல்லாமே விஐபியோட ஆதரவு அப்படின்னு கிடைப்பதற்கான வாய்ப்பு அமையுங்க. வேலை செஞ்சிட்ருக்கவங்களுக்கு இடம் மாறுதல் கேட்டு இது வரைக்கும் கிடைக்கலன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கவங்க இந்த முறை ட்ரை பண்ணுங்கள், கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். அதுவுமே வந்துட்டு எப்படின்னா ப்ரமோஷனோட கூடிய இடம் மாறுதல் கிடைப்பதற்கான வாய்ப்புமே இருக்குது. செஞ்சுட்டு வர தொழில் காரணமாக நீங்கள் வெளியூர் செல்ல வேண்டிய நிலை வரும். இதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும். அதனால் பயந்துக்காதீங்க, தைரியமாக போகலாம். உங்களோட வசதி வாய்ப்பு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அதிகரித்து காணப்படும். மக்களிடையில் செல்வாக்கு அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படும். அந்தஸ்துமே உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களோட குடும்பத்தில் வந்துட்டு சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றியாகும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குலதெய்வம் இஷ்ட தெய்வம் அருளால் உங்களது வேண்டுதல் அப்படின்றது கட்டாயம் நிறைவேறும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. பூர்வீக சொத்துல இருந்த இது வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனை எல்லாமே கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடும். உங்களோட பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகும் வாய்ப்பும் அமையுங்க. சூரிய பகவான் உங்களுக்கு உங்களது வாழ்க்கையில புதிய நம்பிக்கை உண்டாகும் பல வழிகளை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. இதன் மூலம் உங்களது முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு நன்மை தரும், ஆதாயம் தருவதாக மாறுங்க. எதிர்பார்த்த அனைத்து நல்ல செய்திகளுமே உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து செஞ்சிடும். ஏன்னா சுக்கிரனின் சஞ்சார நிலையால் உங்களுக்கு பொன்பொருள் சேரும் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராசிரமம் july இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. அதிர்ஷ்ட நாட்கள் என்னைக்குன்னு பார்த்தா இருபது, இருபத்தி மூன்று. இன்றைய தினம் உங்களுக்கு பலன்கள் சிறப்பாக அமையுங்க. உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகவும் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறவும் நீங்கள் இந்த அஸ்தம் நட்சத்திரக்காரங்க வழிபட வேண்டிய கடவுள் நடராஜ பெருமாள் தாங்க. நடராஜரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கையில் நீங்கள் விரும்பக்கூடிய அனைத்தும் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளை இவர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதன் பிறகு சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, தைரியம் புத்திசாலித்தனத்தோட எந்த ஒரு வேலையும் செஞ்சு அதில் சிறப்பாக வெற்றி காணணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் ஒரு யோகமான மாதம்னே சொல்லலாம். ஏன்னா கடந்த கால சங்கடங்கள் உங்களுக்கு அவ்வளவு இருந்திருக்கும். வாழ்க்கையை வெறுத்து ஓடக்கூடிய அளவுக்கு இருந்திருக்குங்க பிரச்சனை. இதெல்லாம் தீருமா தீராதா, எப்போ தான் நம்மளோட வாழ்க்கை மாறும்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்திருந்த காலங்கள் வந்துடுச்சு. உங்களோட சங்கடங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்ப்புகள் வச்சுருந்தீங்க இல்லையா, அது எல்லாமே பூர்த்தி ஆகுவதற்கு ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா சமூகத்தில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு தனி ஒரு அந்தஸ்தே கிடைக்குங்க. குரு பகவானும் உங்களது நட்சத்திரநாதன் செவ்வாயும் இணைஞ்சு குரு மங்கள யோகம் உங்களுக்கு உண்டாக்கி தந்திருக்க போகிறாங்க.
இதன் மூலம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது பல வகையிலுமே உங்களுக்கு வந்து சேரும். அரசு அலுவலர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான யோகம் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் செஞ்சிட்டு இருந்த வேலை ஏதாவது இழுபறியாக இருந்தால் அந்த விவகாரங்கள் எல்லாமே கூடிய விரைவில் உங்களுக்கு சாதகமான முடிவில் வரும். வேலையுமே விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக நடந்து விரைவில் முடியுங்க. உற்சாகமாக செயல்படுவீங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்லா உற்சாகமாக செயல்படுவீங்க. உங்களை பார்த்து ஆச்சரியப்படும் வகையில் உங்களது ஒவ்வொரு செயலுமே இருக்கும். மேலும் வந்துட்டு புதிய தொழில் தொடங்க நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்துட்டு அனுமதிக்காக வெயிட் பண்ணிங்கன்னா அந்த அனுமதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டமம் july இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படிங்கிறதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனமாக இருக்கணும். அதன் பிறகு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் எனக்கு அப்படின்னு பார்த்தா பதினெட்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு இந்த மூன்று தினமுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அமைஞ்சிருக்கிறதுனால அன்றைய பலன்கள் உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் சித்திரை நட்சத்திரம் கொண்டவங்களுக்கு இவங்களது வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்கள் தீர இவங்க வழிபட வேண்டிய கடவுள் யாருன்னு பார்த்தா முருகப்பெருமான் தான். முருகனது அருளால் உங்களது வாழ்க்கை இனிமையாக மாறும். முருகன் அருள் உங்களுக்கு எப்பவுமே கட்டாயம் நன்மையை கொடுக்குங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். தொடர்ந்து பார்த்தமைக்கே.